சீதனம் சிறுகதை. ஆசிரியர் ஏ எஸ் ராகவன் அவர்கள். தெரு கோடி வரையிலும் பார்வை ஓடிற்று. அதற்கு மேலே மனம்தான் ஓடலாம். தெரு அங்கே ஒரு வளைவு வளைந்து தென் வடலாய் மடிகிறது. அவன் தெற்கிலிருந்து வருவானா வடக்கிலிருந்து வருவானா என்பது யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரிய வேண்டுமோ அவனுக்கே தெரியவில்லையே. வெறுமனே வெறுமனே பார்ப்பதும் கழுத்தை ஒடிப்பதும் பெருமூச்சு விடுவதும் இதே கதையாக போய்விட்டதே. புவனாவுக்கு கழுத்து வலி எடுத்தது. இன்றைக்குத்தானா? என்றைக்கு தாலி ஏறிற்றோ அன்றே வலி கண்டுவிட்டது. ஹம், இப்படியாகும் என்று யார் எதிர்பார்த்தார்கள்? அவள் உதட்டை கடித்துக் கொள்கிறாள். அவன் வடக்கிலிருந்து வந்தால் என்ன, தெற்கிலிருந்து வந்தால் என்ன? வாழ்க்கை வட துருவம் தென் துருவமாக ஆகிவிட்ட பிறகு அதற்கெல்லாம் அர்த்தமே இல்லை. ஒரு முடிவுக்கு வந்தவளாக மேஜை அருகில் சென்றாள் அவள். நல்ல கருங்காலி மேஜை, விதவிதமாக நேர்த்தியாக அவளுடைய அப்பா அவளுக்கென்று வாங்கி குவித்த திருமண சீர்களில் அந்த மேஜையும் ஒன்று. அதன் நான்கு கால்களிலும் அற்புதமான வேலைப்பாடுகள். மேஜையின் மேலே திருமண புகைப்படம் தாங்கிய ஸ்டாண்ட். வடக்கிலிருந்தோ தெற்கிலிருந்தோ வந்தவனாக அதில் அவன் காட்சி தரவில்லை. எங்கேயோ ஆகாசத்திலிருந்து குதித்தவனைப் போல கந்தர்வனைப் போல கம்பீரமாக இருக்கிறான். அலட்சியமான ஒரு சிரிப்பு, அது ஊரையே கொள்ளை கொண்டு போகிறது. புவனா அவனை பார்க்கிறாள், பெருமூச்சு விடுகிறாள். பிறகு தீவிரமாக எழுதத் தொடங்குகிறாள். வேறு யாருக்கு தன் மனக்குறையை தெரிவித்து அவள் எழுத முடியும்? அப்பாவுக்குத்தான். மகள் ஸ்வர்க்க போகத்தில் வாழ்வதாக இருமாந்து இருக்கும் அவருக்கு உண்மை தெரிய வேண்டாமா? எத்தனை நாளைக்கு மூடி மறைப்பது ஆயிற்று. நூறு நாட்கள் ஓடிவிட்டன. தோல்வியை நோக்கி வாழ்க்கை சித்திரம் நூறு நாட்கள் வெற்றிகரமாக ஓடியிருக்கிறது. இதை அவர் அறிய வேண்டாமா? தவித்து போவார்தான் வாஸ்தவம். அவள் என்ன செய்வாள்? வேறு வழி இல்லையே. அப்பா, இவர் சுபாவம் எனக்கு புரியவே இல்லை. நான் ஒருத்தி இங்கே இருப்பதாகவே இவர் எண்ணுவதே இல்லை. சதா கவலை படைந்தவராக எதையோ பறி கொடுத்தவர் போல இருக்கிறார். என்னால் ஆனதெல்லாம் செய்து பார்த்து விட்டேன். அவருடைய கவனம் என் மேல் திரும்பும் என்று தோன்றவே இல்லை. அப்பா, நான் இங்கே இனிமேலும் இருக்க விரும்பவில்லை. அங்கே ஏதாவது கம்பெனியில் வேலை பாருங்கள். படித்த படிப்பு அந்த வகையிலாவது என் மனதுக்கு அமைதியை தேடித் தரட்டும். கடிதத்தை அத்தோடு நிறுத்திவிட்டு புவனா கண்ணீரை துடைத்து கொண்டாள். வாசலில் அதே சமயம் படபடவென்று ஸ்கூட்டர் வந்து நின்றது. அவன் வந்து விட்டான். மாடிப்படிகளில் சரக் சரக் கேட்டது. நிதானமாகத்தான் அவன் ஏறி வருவான்.
அடுத்த அறை அவனுடையது. உடை மாற்றிக்கொண்டு கீழே பலகாரம் சாப்பிட வர பதினைந்து நிமிடங்களாவது ஆகும். காலணிகள் மூலையில் தொப் தொப் என்று விழும் சத்தம் கேட்கிறது. கோட்டை கழட்டி மாட்டுகிறான். டையை பிரிக்கிறான். உஸ் என்ற சுவாசத்தோடு முகத்தை துடைத்துக் கொள்கிறான். தண்ணீர் குழாய் சீறுகிறது. சோப்பின் நறுமணம் காற்றில் மிதக்கிறது. குழாய் வாயை மூடிக்கொள்கிறது. இப்போது மின் விசிறியின் மொய் என்ற சத்தம். இது வீடு இல்லை, முடுக்கிவிடப்பட்ட இயந்திரம். இங்கே உள்ள சௌகரியங்கள் மனிதனின் புற உலகை வளப்படுத்த பயன்படுகின்றன. அக உலகம் என்று ஒன்று உண்டு என்பது அவனுக்கு தெரியுமோ தெரியாதோ? தெரியாமலா போகும்? எல்லாம் தெரியும். தெரிந்தே வதைக்கின்ற நாடகம் இங்கே நடக்கிறது. சாதாரணமாக அவன் வந்துவிட்டால் பரபரத்து அவள் ஓடுவாள் கீழே. சமையல்கார மாமியை நம்பாமல் தானே பலகாரத்தட்டை எடுத்து மேஜையின் மேல் வைப்பாள். விசிறியை சுழல விடுவாள். கை துடைக்க துண்டை அருகில் வைப்பாள். இன்றைக்கு அவள் நகரவே இல்லை. அடுத்த அறைக்குள் காதை வைத்தவளாக அங்கேயே வீற்றிருந்தாள். அவன் மேஜை அருகில் சென்றான். பர் என்று ஒரு காகிதத்தை கிழித்தான். ஏதோ எழுத ஆரம்பித்தான். வேடிக்கை, அவள் எழுதி முடித்த கடிதத்தின் தொடர்பாக அவனும் எழுத ஆரம்பித்து இருக்கிறானோ? இதிலாவது ஒற்றுமை இருக்கிறதே. வினாடிகள் தேய்ந்து தேய்ந்து நின்றன. அவன் பரட்டென்று எழுதியதை கிழித்தான். தூர எறிந்தான். படபடவென்று படிகளில் இறங்கிவிட்டான். புவனா எழுந்தாள். சத்தமின்றி வெளியில் வந்தவள் அடுத்த அறைக்குள் எட்டி பார்த்தாள். மாடிப்படிகளில் கீழே வரையிலும் ஒரு முறை பார்த்து கொண்டாள். சரேல் என்று அறைக்குள் நுழைந்தே விட்டாள். திருமணமாகி ஒரே ஒரு முறைதான் அவள் அந்த அறைக்குள் நுழைந்ததை. இப்போது பட்ட அடி இன்னமும் வலிக்கிறது. இது என் பிரத்யேக அறை. மனிதனுக்கு தனிமை அவசியம் என்பதை நம்புகிறவன் நான். தயவு செய்து நீ இனிமேல் இந்த அறைக்குள் என் அனுமதியின்றி வரமாட்டாய் என்று நான் நம்பலாமா என்றான் அவன். அதன் பிறகு அவள் நுழைவதே இல்லை. இன்றைக்குத்தான் அவள் நுழைகிறாள். மேஜையின் கீழே அந்த காகிதம் கசங்கி கிடந்தது. எடுத்து பத்திரப்படுத்தி கொண்ட புவனா வந்த சுவடு தெரியாமல் வெளியேறினாள். அறையை தாளிட்டு கொண்டு அந்த கடிதத்தை பிரித்தாள் அவள். நல்ல வேளை, இரண்டாகத்தான் கிழிக்கப்பட்டு இருந்தது அது. உன்னை நான் விரும்பவில்லை. நடந்தது நடந்துவிட்டது. பலபடியாக என்னை உனக்கு புரிய வைத்து இருக்கிறேன் என்று நம்புகிறேன். நிம்மதியில்லாமல் இப்படியே எதற்காக வாழ வேண்டுமோ எனக்கே புரியவில்லை. புவனாவின் கண்கள் அதற்கு மேல் பார்வையை இழந்தன. அவள் மனம் தான் பார்த்தது. பார்த்ததா? இல்லை இல்லை. அது மாடிப்படிகளில் இறங்கி தெருவுக்கு ஓடி வடக்கு பக்கமாக தலை தெறிக்க ஓடிற்று. கடவுளே!
மேஜைக்குள் கடிதத்தை வைத்தாள் மீனா. புடவை தலைப்பால் கண்களை துடைத்து கொண்டாள். ஒரு கவரை எடுத்து அதன் மேல் அப்பாவின் முகவரியை எழுதி தன் கடிதத்தை வைத்தாள். அடுத்த அறையில் மீண்டும் மொய் சத்தம் கேட்கவே அவன் வந்து விட்டான் என்பது தெரிந்தது. மணி எட்டு. தபாலில் கடிதத்தை சேர்க்க இனி நேரமில்லை, காலையில் தான் ஆகும். பூகம்பம் இருபத்தி நான்கு மணி நேரம் தான் நிகழட்டுமே. அப்பாவுக்கு ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் அமைதி வாய்க்கட்டுமே. அவள் அங்கே இருக்க விரும்பாமல் கீழே வந்தாள். நடு ஹாலிலே சோஃபாவுக்கு கீழ் படுத்து இருந்த டெரியர் அவளை கண்டதும் லொல் என்று குரைத்தது. அப்பாவின் சீதனங்களில் இதுவும் ஒன்று. அவருக்கு நாய்களிடம் அலாதி மோகம். அவளுக்கோ அந்த இனத்தை கண்டாலே பிடிக்காது. சின்ன வயதில் ஒரு நாள் மேஜர் வீட்டு நாய் அவளை துரத்து துரத்து என்று துரத்தியதிலிருந்து இந்த வெறுப்பு அவளையும் அறியாமல் வளர்ந்து விட்டு இருந்தது. மூடு வாயை என்று அதட்டினாள் புவனா. அது மூடுவதாக இல்லை. ஹாலை சுற்றி சுற்றி வந்து லொல் லொல் என்று குரைத்தது. சற்றைக்கு முன்னால் அவன் கீழே இறங்கி வந்தானே, அப்போது இது வாயை திறந்ததோ? இப்போது என்ன வந்துவிட்டது? நாய்கள் எஜமான விசுவாசம் உள்ளவை என்கிறார்களே, அது உண்மையாக இருந்தால் அவளுக்காக அப்பாவால் அனுப்பப்பட்ட இந்த டெரியர் அவளை பார்த்து இப்படி குரைக்குமா? ஐ சே ஷட் அப்! அவள் கத்தினாள். ம்ஹும். அது காலை காலை தேய்த்து கொண்டு பிராண்டி கொண்டு லொல் லொல் என்றது. புவனாவுக்கு வந்த கோபத்தில் தலையணைதான் கைக்கு கிடைத்தது. எடுத்து வீசி எறிந்தாள். இந்த வீட்டு தலையணைகள் நாய்களுக்குத்தான் லாயக்கு. டெரியர் வலியை பொறுக்க மாட்டாமலோ அல்லது அவளோடு போராடுவது தன் ஆண்மைக்கு ஏற்றதல்ல என்று கருதியோ வாசல் பக்கம் நடையை கட்டிற்று. புவனா பின்பக்கம் சென்றாள். சமையல் கட்டு அமைதியாக இருந்தது. மேஜையின் மீது தட்டும் காபி டம்ளரும் அப்படியே இருந்தன. சாப்பிடுகிறாயாம்மா என்று சமையல்காரம்மாள் கேட்டாள். வேண்டாம், எனக்கு பசி இல்லை என்றாள் புவனா. மீண்டும் ஹாலிலே டெரியரின் அட்டகாசம் ஆரம்பமாகிவிட்டது. புவனாவுக்கு முகம் சிவந்து விட்டது. வாயையே திறக்காதே அம்மா, இன்றைக்கு என்ன வந்துவிட்டது அதற்கு என்றாள் சமையல்கார அம்மாள். பாவம், எத்தனை நாளைக்குத்தான் அதுவும் வாயை திறக்காமல் இருக்கும் என்றாள் இரு பொருள்பட. சொல்லிவிட்டு ஹாலின் பக்கமாக வந்தாள். அதே சமயம் அவன் கீழே இறங்கி வந்தான். அவனை கண்டதும் அது வாலை ஆட்டிற்று. Keep quiet, you are a good boy என்று அதை தட்டி கொடுத்தவாறே அவன் வெளியே சென்று விட்டான். டெரியர் பாடு தேவலை. அன்பாக அதன் முதுகை அவன் தட்டுகிறான். அருகில் நிற்கிறாளே ஒருத்தி, தொட்டு தாலி கட்டியவள். அவளிடம் ஒரு வார்த்தை உம் காணோம்.
புவனா பெருமூச்சு விடவில்லை, சிரித்துக் கொள்கிறாள். எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு கட்டுவதாக தீர்மானித்துவிட்ட பிறகு இனியும் மருகி கொண்டு இருப்பானேன்? ஸ்கூட்டரின் படபடப்பு தெருமுனையில் ஓய்ந்தது. அந்த முனை வரையில் தான் எல்லாம். அதன் பிறகு தென் வடலாய் திருப்பம். டெரியர் மீண்டும் உள்ளே வந்துவிட்டது. அவனை வழி அனுப்பிவிட்டு மீண்டும் தொடர்ந்து விட்டது லொல் லொல்லை. இதுவே அவளை இங்கிருந்து விரட்டிவிடும் போல இருக்கிறதே. நல்லது கெட்டது இதற்கும் தெரிந்திருக்கிறதே. அறிவில்லாத ஜன்மம் என்று நினைத்தாளே அதை. சோஃபாவில் உட்கார்ந்து கொண்டாள் அவள். அப்படியே சாய்ந்தாள். டெரியர் காலின் கீழ் நின்று குரைத்தது. சி, என்ன நிம்மதியை இருக்க விடேன் என்று சீறினாள் புவனா. அது விடுவதாக இல்லை. முதலில் இதை தொலைத்து தலை முழுக வேண்டும். வீட்டுக்குள் நாய்களை வர விடுவதே தப்பு, அவள் கத்தினாள். அது தன் பிரத்யேக உரிமை என்பது போல டெரியர் சோஃபாவின் மீதம் ஏறி அமர்ந்து கொண்டதோடு நில்லாமல் அவளுடைய புடவை தலைப்பையும் பற்றி இழுத்தது. குற்றவாளியை கண்டுபிடித்து விட்டாய் அல்லவா? டேய், நீ புத்திசாலி. நான் தான் குற்றம் செய்தவள். அதை நீயும் புரிந்து கொண்டு விட்டாய். இந்த வீட்டுக்குள் நான் வந்தது முதல் குற்றம். வந்ததும் இன்னும் ஒட்டி கொண்டு இருப்பது இரண்டாவது குற்றம். அவள் அரற்றியே விட்டாள். டெரியர் புடவை தலைப்பை விடவில்லை, பற்றி இழுத்தது. புடவை மிஞ்ச வேண்டுமானால் அவள் எழுந்திருந்தே ஆக வேண்டும், வேறு வழியே இல்லை. அது வாசல் புறமாக அவளை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டு ஓடிற்று. புவனாவுக்கு அதன் செய்கை புரியாமல் போனாலும் அது தன்னை எங்கேயோ அழைக்கிறது என்பது மட்டும் விளங்கிவிட்டது. பார்த்து விடலாமே, அது எங்கேதான் அழைத்து செல்கிறதோ பார்த்து விடலாமே. ஆளோடியை தாண்டி முன் ஆளையும் தாண்டி வாசல் புறத்து அறை முன்னால் அது நின்றது. புவனா அதன் அருகில் வந்ததும் அறை கதவை அது மோத ஆரம்பித்தது. அந்த அறைக்குள் அது என்ன காரணத்துக்காக மோதுகிறது? ஓ, பிஸ்கோத்து வேண்டுமா? உள் அலமாரியில் அது இருப்பது தெரிந்த சங்கதி. இதற்காகவா இத்தனை ரகளை? புவனா அந்த அறையை திறந்தாள். பிஸ்கோத்து இல்லாமல் இந்த பிசாசு விடாது போலிருக்கிறது. ராம ராமா! விளக்கை போட்டவள் திகைத்தே போனாள். அந்த அறைக்குள் கதவுக்கு பின்னால் ஒண்டிக் கொண்டு ஒரு பெண் நின்றாள். யார் நீ என்று கேட்டாள் புவனா. அவள் சாவதானமாக அவர் உனக்கு சொல்லி இருப்பாரே என்று பதில் கொடுத்தாள். டெரியர் லொல் லொல் என்று குரைத்தது. அவள் மீது பாய ஆரம்பித்தது. அவர் என்னிடம் எதுவும் சொல்லவில்லை. இப்படி இந்த அறைக்குள் நீ இருப்பது அதிசயமாக இருக்கிறது. பரவாயில்லை, நீ யாராக இருந்தாலும் எனக்கு அக்கறை இல்லை. தயவு செய்து வெளியே வாமா என்றாள் புவனா. அவர் அவர் எங்கே? அவள் கேட்டாள். வெளியே போயிருக்கிறார். எப்போது வருவார்? என்னிடம் ஏதும் சொல்லவில்லையே அவர். வரலாம், வராமலும் இருக்கலாம். அது அவர் எந்த காரியத்துக்காக வெளியே போயிருக்கிறாரோ அதை பொறுத்து இருக்கிறது. நீ சாமர்த்தியமாக பேசுகிறாய். அப்படியா? டெரியர் இந்த சம்பாஷணையை ரசிக்காமல் அந்த பெண் மீது பாய்ந்தே விட்டது. ஆ ஊ என்று அலறிக்கொண்டு மிரண்டு அவள் நிலை குலைந்தே விட்டாள்.
அந்த வேகத்தில் கைப்பை நழுவி விட்டது. டெரியர் ஒரே பாய்ச்சலில் அதை கவ்விக்கொண்டு ஓடிற்று வெளியில். பிடியுங்கள், அந்த நாயை பிடியுங்கள், ஐயோ என் கைப்பை போய்விட்டதே என்று பதறினாள் அந்த பெண். அதில் சாக்லேட் பிஸ்கோத்து வைத்து இருக்கிறீர்களா? டெரியருக்கு பிஸ்கோத்து என்றால் ரொம்ப பிரியம் என்றாள் வனஜா. அந்த பெண் பல்லை கடித்தாள். கைப்பையில் பிஸ்கோத்து தான் வைத்து இருப்பார்களா? நீ ஒரு அசடு, வடி கட்டின அசடு என்றவாறு நாயை தேடி ஓட ஆரம்பித்தாள். வாசலுக்கும் உள்ளுக்கும் மாடிக்குமாக மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க ஓடினாள். ம்ஹும், டெரியர் போன மூலை தெரியவில்லை. போனால் போகட்டும், அந்த நாயை எனக்கு பிடிக்காது என்றாள் புவனா. பண நஷ்டம் எவ்வளவு என்று சொல்லுமா? அதை நான் தந்து விடுகிறேன். அந்த பெண் சிரித்தாள், விகாரமாக சிரித்தாள். அது சரி, நீ யாரு என்று இன்னமும் சொல்லவே இல்லையே என்றாள் புவனா. அவள் பதில் சொல்லவில்லை. சொல்லவே மாட்டாளோ? புவனா அவளை நன்றாக பார்த்தாள், பார்க்க முயன்றாள். வயது இருபத்தைந்து இருக்கலாம். ஒரு நடிகைக்குரிய அலங்காரம். உதட்டு சிவப்பிலிருந்து கண்ணுக்கு மை அப்பியிருந்தது வரையிலும் தலையை அஜந்தா கொண்டையிட்டு இருந்தாள். உடுத்தியிருந்த புடவை நைலான் ரகம். அதன் வளவளப்பை விட கண்ணாடி போன்ற திகம்பர நிலை கண்ணை கூசிட்டு இவள் யார்? மூடிய அறைக்குள் என்ன செய்து கொண்டு இருந்தாள்? யார் இவளை இங்கு மறைந்து இருக்க செய்தார்கள்? நான் யாரா? அவளை பேசலானாள். ரவிக்கு தெரியும் நான் யார் என்று. உன்னை கல்யாணம் செய்து கொள்வதற்கு முன்னால் என்னிடம் அன்பாக இருந்தார் அவர். ஹம், அன்பாக இருப்பதாக நடித்தார். ஆண்களே இந்த ரகம்தான் என்பது எனக்கு தெரியும். அவர்களை நம்பிவிடக் கூடாது. நானும் ஜாக்கிரதையாகத்தான் பழகினேன். ஐயோ, அவர் எழுதின கடிதங்கள் எல்லாம் அந்த கைப்பையில் தானே இருக்கின்றன. போச்சே, எல்லாம் போச்சே. அவள் குரல் தடுமாறியது. தலையை பீத்து கொண்டாள். நாசமா போன நாய், அது என்னை நொடியில் ஏமாற்றி விட்டதே. இனிமேல் அவரிடம் போராட எனக்கு என்ன தடயம் இருக்கிறது என்று அவள் அழவே ஆரம்பித்து விட்டாள். புவனா வியப்பும் பீதியும் மேலிட அவளையே பார்த்தவளாக மனதில் என்னென்னவோ கணக்கு போட்டுக்கொண்டு ஏதும் புரியாமல் வீட்டிருந்தாள். டெரியர் அந்த சமயம் பார்த்து வந்தது. பரமசாதுவாய் வாலை ஆட்டிக்கொண்டு பாய்ந்தாளே பார்க்க வேண்டும். டெரியர் கூட நடுங்கி விட்டது. அப்படி ஒரு பாய்ச்சல். என் பை எங்கே? You dirty bitch! கத்தலில் தொண்டை கிழிந்தது. டெரியர் ஒரு வளைவு வளைந்து சோஃபாவின் பின்னால் ஓடி அவளுக்கு அழகு காட்டுவது போல நாக்கை நீட்டி மூச்சு வாங்கலாயிற்று. என் திட்டத்திலே மண்ணை போட்ட உன்னை என்ன செய்கிறேன் பாரு என்றவாறு அதன் மீதம் முக்காலே எடுத்து வீசினாள் அவள். ஒரு பெண்ணுக்கு இத்தனை ஆத்திரம் வெறி வந்து புவனா பார்த்தது இல்லை. விழிப்பிதுங்க அவளை தடுக்க போய் முழங்கையில் அடி வாங்கி கொண்டதோடு சரி. அந்த அடியால் முக்காலி குறி தவறி சோஃபா மேல் போய் விழுந்தது. என்னை ஏன் தடுக்கிறாய்? நீ ஒரு வஞ்சகி. அவனோடு சேர்ந்து கொண்டு நீயும் என்னை ஏமாற்ற பார்க்கிறாய்.
இந்த நாயை வைத்து என்னை கொள்ளை அடித்து என் திட்டத்தையெல்லாம் பாழ்படுத்திவிட்ட திமிர் தானே உனக்கு. ஆனால் இந்த வனஜா மனது வைத்தால் you will be nowhere என்று கத்தினாள் அந்த பெண் வனஜா. புவனாவுக்கு அப்போதுதான் அவளுடைய உண்மை உருவம் விளங்கிற்ற. இதுவரை அபலை என்றே எண்ணி இருந்தாள் அவளை. வஞ்சிக்கப்பட்டுவிட்ட பேதை பெண் என்றே கருதியிருந்தாள். ஆனால் வஞ்சனையை கைப்பைக்குள் தாங்கிக் கொண்டு இந்த வீட்டு அறையில் யாரும் அறியாமல் பதுங்கி இருந்து ரவியின் வாழ்வை குலைக்க வந்த பைசாசம் அவள் என்பது புரிந்த பிறகு நல்ல வேளை ரவியே வந்துவிட்டான். ஓ, நீ இங்கே இருக்கிறாயா என்று கேட்டான் வனஜாவை பார்த்ததும். வேற எங்கே இருப்பேன் என்று எதிர்பார்த்தீர்கள்? அவள் திருப்பி கேட்டாள். அது உனக்கே தெரியும். ரவி, உங்கள் சாமர்த்தியம் இனி பலிக்காது. எனக்கு ஒரு வழி செய்துவிட்டு பிறகு சாவதானமாக நாம் பேசலாம். உனக்கு வழி திறந்தே இருக்கிறது. வனஜா, வாசல் கதவை யாரும் பூட்டவில்லை. நீ வெளியே போவதை யாரும் தடுக்க மாட்டார்கள். நான் ஏன் வெளியில் போக வேண்டும்? அதுவா காரணம் தெரிய வேண்டுமா? அவன் சிரித்தான். என் வாழ்க்கையில் ஒரு புயலை ஏற்படுத்தினாய் அல்லவா, அதற்காக. வாழ்க்கை என்பது விளையாட்டு இல்லை, அது ஆழமான பொருள் உடையது. இரண்டு மனங்களின் சங்கமம் தான் உண்மையானது என்பதை எனக்கு புரிய வைத்தாய் அல்லவா, அதற்காக. உன்னையும் நம்பி நான் கண் கெட்டு போனேனே, அதற்காக. இது தெளிவா குழப்பமா மிஸ்டர் ரவி? சற்று முன் வரையிலும் குழப்பம்தான், இப்போது தெளிவு பெற்றிருக்கிறேன். வனஜா, உன் கைப்பையை நல்ல வேளையாக எடுத்து வந்தாயே, ரொம்ப நன்றி. அதில் உள்ள கடிதங்கள் என்னிடம் பத்திரமாக இருக்கின்றன. எங்கள் வீட்டு டெரியர் உன்னை காயப்படுத்தியிருந்தால் அதற்கான ட்ரீட்மெண்ட் எங்கள் செலவில் நடைபெறட்டும். பில்லை அனுப்பிவிட. அவன் எழுந்தான். மிஸ்டர் ரவி, நீங்கள் ஏமாந்தீர்கள். உங்கள் கடிதங்கள் முழுவதும் அதில் இல்லை. இப்படி ஏதாவது நேர்ந்தாலும் நேரலாம் என்று முக்கியமான இரண்டு கடிதங்களை வீட்டிலே தனியாக எடுத்து வைத்திருக்கிறேன். அவை மட்டும் போதும் எனக்கு. ஓ, அப்படியா? பாவம், உனக்கும் மீதம் ஏதாவது தேவைப்படுமே, இருந்துவிட்டு போகட்டும். ஏன், இதில் உள்ளவை கூட வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளேன். புவனா தடுக்க போனாள். ரவி அதற்குள் எல்லாவற்றையும் கொடுத்தே விட்டான். வனஜாவுக்கு உற்சாகம் பிடிபடவே இல்லை. ரவி ஒரு பைத்தியக்காரன் என்று ஆரம்பத்திலேயே அவளுக்கு தெரியாதா? ஆனால் வனஜா, இந்த ஒரே ஒரு கடிதத்தை மட்டும் உனக்கு நான் தரவே மாட்டேன். இது என்னிடம் இருந்தாக வேண்டும். அவன் காட்டிய அந்த கடிதத்தை கண்டதும் வனஜாவின் முகம் வெளிறிவிட்டது. பாய்ந்து அதை பிடுங்க முயன்றாள். ரவி விலகி கொண்டு கர்ஜித்தான். I say get out, you get out. Vanaja தயங்கினாள், பல்லை கடித்தாள். வேறு வழியே இல்லை. மடமடவென்று அவள் வெளியேறினாள். எல்லாம் நாடகம் போல நடந்து முடிந்துவிட்டது.
மாடிக்கு வருகிறாயா புவனா என்று கேட்டான் ரவி. அவள் பின் தொடர்ந்தாள். புவனா, நீ புரிந்து கொண்டு இருப்பாய். இவள் இத்தனை நாட்களும் என்னை நிழலாக வதைத்து விட்டாள். தெரியாமல் புரியாமல் மயங்கி போயிருந்தேன். எப்படி மீள்வது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டு இருந்தேன். நல்ல வேளையாக இன்று உன் டெரியர் புண்ணியம் கட்டி கொண்டு விட்டது. பாரேன், அவளுக்கு கடிதம் எழுதி எழுதி கிழித்து போட்டிருக்கின்ற குப்பையை. அடக்கடவுளே, அவர் எழுதி கசக்கி எறிந்த கடிதம் அந்த வனஜாவுக்குத்தானா? அது சரி, ஒரே ஒரு கடிதத்தை மட்டும் நிறுத்தி கொண்டீர்களே கடைசியாக, அது என்ன என்று கேட்டாள் புவனா தயங்கி தயங்கி. நீயே பாரேன். புவனா பார்த்தாள். ச்ச, வனஜா ஒரு பெண்ணாக இருந்தால் இப்படி நாடகம் ஆடுவாளா? யாரோ சேகர் என்ற ஒருவருக்கு அவள் எழுதி வைத்திருந்த அப்பட்டமான காதல் கடிதம் அது. நேற்றோ முன்னாளோ தான் எழுதியிருக்கிறாள். தபாலில் கூட சேர்க்கவில்லை. சேர்த்து இருந்தால் இவர் கைக்கு கிடைத்து இருக்குமா? சில கடிதங்களை தபாலில் சேர்க்காமல் இருப்பதால் எத்தனை லாபம். அடடே, அவளும் கூட அப்பாவுக்கு ஒரு கடிதம் எழுதி வைத்திருக்கிறாளே. எங்கே போகிறாய்? உன் அப்பாவுக்கு எழுதின கடிதம் தானே, அது என்னிடம் பத்திரமாக இருக்கிறது. அவன் சிரித்தான். நீ மட்டும் என் அறைக்குள் புகுந்து எனக்கு தெரியாமல் கசங்கின கடிதத்தை எடுத்து வைத்துக் கொள்ளலாமா? அதற்கும் இதற்கும் கணக்கு சரியாகிவிட்டது. அவன் உரக்க சிரித்தான். ஹாலில் டெரியர் லொல் லொல் என்றது. பாவம், அதற்கு பசி. பிஸ்கெட் கொடுத்து விட்டு வருகிறேன் என்று ஓடினாள் புவனா. புவனா, எனக்கும் கொள்ளை பசி என்று குழந்தை மாதிரி அவள் இடையை பற்றி இழுத்தான் ரவி. இருவரும் சிரித்த சிரிப்பில் டெரியர் கூட வாயை மூடிக்கொண்டு மாடியை தீர்க்கமாக பார்த்தவாறே புரண்டு படுத்தது. அன்பானவர்களே, ஏ எஸ் ராகவன் அவர்கள் எழுதிய சீதனம் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.